வேற்றுமை உருபு ஐ ஆல் கு இன் அது கண் என்பன வேற்றுமை உருபாகும். எல்லாருக்கும் தெரியும், ஐ ஆல் கு இன்னது கண் அப்படின்றது வேற்றுமை உருபு. இதில் ஐ அப்படின்னா கல்லை, மானை, துணியை, புலியை. இதில் என்ன வந்திருக்கு? ஐன்ற ஒரு சவுண்ட் வந்திருக்கு. ஆள் தலையால், பறவையால், காலால், உன்னால். ஆள் அப்படின்ற ஒலி வந்திருக்கு. கு தந்தைக்கு, கண்ணுக்கு, நாய்க்கு, காற்றுக்கு. லாஸ்ட்டாக ஃபினிஷிங்கில் பாருங்கள், கூன்னு இருக்கு. இன் விழியின், படத்தின், பள்ளியின், வீட்டின். இன் அப்படின்ற ஒலி சவுண்ட். அது நோயினது, நாட்டினது, பெரியோரது, காற்றானது. அது அப்படின்றது சவுண்ட் இருக்கு. கண் தாயின் கண், வலையின் கண், நாட்டின் கண். இதெல்லாம் என்னது? இது வேற்றுமை உருபு. ஐ ஆல் கு இன் அது கண்.